india கூட்டணி அப்படின்ற பேரை வச்சதுதான் போதும், பாஜக இருக்கிற முதல்வர் முதற்கொண்டு பல பேர் இந்தியாவினுடைய பெயரையே பாரத்னு மாத்தணும் அப்படின்ற அளவுக்கு போர்க்கொடி தூக்குனாங்க. காரணம், அந்த கூட்டணியினுடைய வலிமை அதோட பேர்லயே தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்த இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மாநில இடைத்தேர்தல்னால இடையில அது சம்பந்தமான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த தேர்தலில் பாஜக மூன்று மாநிலங்களில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணியை வீழ்த்தினது போல ஒரு பிம்பத்தையே ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனா உண்மை என்னன்னா, நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலில் பாஜகவை விட CONGRESS கூடுதலான வாக்குகளை பெற்றிருந்தாங்க அப்படின்றது ஒரு தனி செய்தி. சோ நிலைமை இவ்வாறு போயிட்டு இருக்க Rahul Gandhi பாரத் ஜோடோ நீதி யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்திரையை ஆரம்பிக்கிறாரு. அந்த யாத்திரை எந்த மாநிலத்தில் தொடங்குதோ அது தொடங்கின தேதியிலிருந்து அது எந்த மாநிலத்துக்குள்ள வருதோ வரக்கூடிய காலகட்டத்தில், உதாரணத்துக்கு மேற்கு வங்கத்துக்குள்ள அந்த யாத்திரை தொடங்கும் போது Mamata Banerjee வந்து அறிவிக்கிறாங்க, நாங்க இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறோம், ஆனா CONGRESஸோட கூட்டணி கிடையாது அப்படின்னு. Rahul Gandhi அதன் பிறகு பீகார் மாநிலத்துக்குள்ள என்ட்ரி ஆக போறாரு. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறி பாஜகவோட கூட்டணியில போய் சேர்றாரு. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் Rahul Gandhi கிராஸ் ஆகும்போது ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணத்தை விட அந்த மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சிதறுன்றுச்சு அப்படின்ற செய்தி தான் தலைப்பு செய்தியா வரணும் அப்படின்ற மாதிரி பாஜக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. சோ கமலஹாசன் வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல ஒரு பாட்டு வச்சிருப்பாரு, எழுவதென்றால் ஒரு மலை போல் எழுவேன் நண்பர்கள் நலம் காண, விழுவது போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகம் காண அப்படின்னு ஒரு வரி பாடியிருப்பாரு. அந்த மாதிரி தான் பாஜகவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி Mamata Banerjee ஒரு பக்கம் நான் இந்தியா கூட்டணியில இல்ல தனித்து தான் போட்டியிட போறேன்றாங்க. இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல நாங்க இந்தியா கூட்டணியில தனித்து தான் போட்டியிட போறோம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் காஷ்மீர்ல நாங்க இந்தியா கூட்டணியில தனியா தான் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்தியா கூட்டணியுடைய கதை முடிஞ்சிருச்சு, இனி இந்தியா கூட்டணி எழுந்து வர வாய்ப்பே இல்லை, நாம மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சு ரொம்ப சீரும் சிறப்புமா பதவியேற்க வேண்டியதுதான் பாக்கி இருக்கு அப்படின்ற ஒரு மூட்ல பாஜகவினுடைய அரசு செட் ஆகி ஸ்மூத்தா பயணிக்கிறப்ப வந்து விழுகுது அந்த இடி. என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது அப்படின்றத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்குவோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. மார்ச் ஒன்று மும்பையில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த உத்தவ் தாக்கரே அவர்களுடைய சிவசேனாவும் சரத்பவாரின் தேசியவாத கட்சியுடனும் CONGRESS தொகுதி உடன்பாடை முடிக்கிறாங்க. இதற்கெல்லாம் வாய்ப்பே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சிவசேனாவை ரெண்டா உடைச்சு சிண்டே தலைமையிலான எம்எல்ஏக்களை தனியாக கூட்டு போய், அதே மாதிரி தேசியவாத CONGRESஸை ரெண்டா உடைச்சு அஜித் பவார் அவர் தலைமையில் எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் உத்தவ் தாக்கரே அவர்கிட்ட இருந்த சிவசேனாவையும் சரத்பவார் அவர் தலைமையில் இருந்த தேசியவாத CONGRESS கட்சியையும் பலகீனப்படுத்தணும் அப்படின்ற முயற்சியை பாஜக எடுத்துச்சு. சமீபத்தில் கூட CONGRESஸினுடைய முன்னாள் முதலமைச்சரை பாஜக தன் பக்கம் இழுத்து அதுல போய் ஐக்கியமானாரு. இந்த சூழ்நிலையில மகாராஷ்டிரா மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, சிவசேனா என்பது பால் தாக்கரே அவருடைய மகனான உத்தவ் தாக்கரே கையில் இருக்கிறது தான் சிவசேனா. அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு அதிகாரத்தின் மூலம் பிடுங்கப்பட்டது தான் சிண்டே தலைமையிலான ஒரு டீம். அதே மாதிரி தேசியவாத CONGRESS அப்படின்னாலே அதனுடைய தலைவராக சரத்பவார் தான். அவர்கிட்ட இருக்கிறது தான் தேசியவாத CONGRESS, அதற்கு தான் ஓட்டு. அதுலேருந்து பிரிஞ்சு போன மற்ற யாருக்கும் அதில் பங்கு கிடையாது அப்படின்ற நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரனுடைய மக்கள் இருக்காங்க. இது போக CONGRESS மகாராஷ்டிரால ரொம்ப ஸ்ட்ராங்காகவே CONGRESS இருக்கிறாங்க. ஸோ இந்த மூன்று கட்சிகளின் தலைவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் மகாராஷ்டிரால நாற்பத்தெட்டு சீட்டு இருக்கு. இது BJP க்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலம் தான். அதனால தான் இந்த மாநிலத்தில் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக ரொம்ப மெனக்கெட்டாங்க. அந்த மாநிலத்தில் ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. எப்படி ஏற்படுத்துறாங்கன்னா, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவுக்கு இருபது தொகுதி, அதுல வந்து உள் ஒதுக்கீடா அவர் ஒரு பார்ட்டிக்கு ரெண்டு சீட்டை கொடுக்குறாரு. தேசியவாத CONGRESSக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து சீட்டு, CONGRESSக்கு பதினெட்டு சீட்டு அப்படின்னு மூணு கட்சிகளும் தங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சீட்டுகளை பிரிச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்காக இந்தியா கூட்டணியை கன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த கூட்டணியில சென்ற முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் சிவசேனா இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டி போட்டு பதினெட்டு சீட்டுகளை ஜெயிச்சாங்க. அதுல இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றாங்க. CONGRESS கட்சி இருபத்தஞ்சு இடங்கள்ல போட்டியிட்டு ஒரே ஒரு இடத்துல தான் வென்றாங்க. ஆனா பாருங்க, பதினாறு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. சரத்பவாருடைய கட்சி பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான கட்சின்னே சொல்லலாம். பத்தொன்பது இடங்கள்ல போட்டியிட்டு பதினெட்டு இடங்கள்ல வென்றுனாங்க. வாங்கின ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி அறுபத்தாறு தான். ஒரு இருபத்தி மூன்று சதவீதம் வாங்கின ஒரு சிவசேனா பார்ட்டி, பதினாறு சதவீதம் வாங்கின ஒரு CONGRESS பார்ட்டி, பதினஞ்சரை சதவீதம் வாங்கின ஒரு தேசியவாத CONGRESS பார்ட்டி, இவங்க மூணு பேரும் ஓரணியில இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ மகாராஷ்டிராவோட தேர்தல் ரிசல்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு பாஜகவுக்கு ஒரு எளிய மாநிலமா கண்டிப்பாக இருக்காது அப்படின்ற மாதிரி வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மேற்கு வங்காளத்துல கூட்டணி செட் ஆகல. காரணம், Mamata Banerjee கொடுத்த தொகுதிகள் CONGRESSக்கு போதுமானதாக இல்லை. அதனால அவங்க வந்து தனிச்சு நிற்கிறாங்க. என்னதான் Mamata Banerjee எத்தனை சீட்டு ஜெயிச்சாலும் அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ள தான் வரப்போறாங்க. ஸோ அதை பத்தி ஒரி பண்ண தேவையில்ல. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பீகார் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு. ஸோ லாலு பிரசாத் யாதவும் CONGRESSும் மற்றும் இடதுசாரிகள் சேர்ந்து அங்க ஒரு கூட்டணி அமைக்க போறாங்க. அதை பத்தியும் அவங்க இந்தியா கூட்டணி பெருசா ஒரி பண்ணல. குறிப்பா பாஜகவுக்கு ரொம்ப நெருடலை ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஒரு நாலஞ்சு மாநிலங்கள்ல இருந்தே அவங்களால வந்து ஒரு நூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல எளிதாக ஜெயிச்சு ஈஸியா ஆட்சியை பிடிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட உத்தரப்பிரதேசத்துல சென்ற முறை CONGRESS சமாஜ்வாதி பார்ட்டி தனித்தனியே நின்றாங்க. இந்த முறை ரெண்டு பேரும் இணைஞ்சு நிற்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக தனக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு முப்பது தொகுதி வரை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. ஆம் ஆத்மி நிச்சயமாக CONGRESSஓட கூட்டணி சேரவே சேராது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனா டெல்லி உட்பட ஐந்து மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி CONGRESS கட்சி கூட வெற்றிகரமாகவே தொகுதி உடன்பாடை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததா Tamilnadu டை எடுத்தீங்கன்னா திமுகக்கும் CONGRESSக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. எப்படி பார்த்தாலும் திமுகவுடைய கூட்டணியில CONGRESS எட்டுல இருந்து பத்துக்குள்ள ஒரு சீட்டுகளை பெறுவாங்க. அது போக திமுக கூட்டணியில வெற்றி பெறக்கூடிய அத்தனை தொகுதிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து சேரப்போகுது. ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பாத்தீங்கன்னா தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் மக்கள் ஜனநாயக கட்சி இந்த ரெண்டு கட்சிகளுடன் CONGRESS வந்து தொகுதி உடன்பாடை பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ நமுத்து போயிருச்சு, இதுக்கப்புறம் இது தேராது அப்படின்னு எதிர்பார்த்த இந்தியா கூட்டணி மீண்டு எழுந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் அடுத்தடுத்து தன்னுடைய கூட்டணிகளை பேசி முடிச்சு தேர்தலுக்கு முழு அளவுல தயாராகிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி பாஜக தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்ற மாதிரி அத்தனை கருத்து கணிப்புகளும் வந்து கொண்டிருந்த காலத்துல ஒரு சர்ப்ரைஸ் மக்கள் அளிச்சாங்களோ அதே மாதிரி இப்போதும் பாஜக தான் மீண்டும் வந்துவிடும் அப்படின்னு சோசியல் மீடியாக்களும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி, கருத்து கணிப்புகளும் சரி கூறிக்கிட்டு இருக்கும் பொழுது இதுகள் எல்லாமே இந்த கருத்து கணிப்பு, இந்த சோசியல் மீடியா ட்ரெண்டிங் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணின்ற ஒன்று சேர்வதற்கு முன்பு எடுக்கப்பட்டது. ஸோ இப்போதான் கூட்டணி அமைஞ்சிருக்கு, தொகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கு, இனி வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். இதெல்லாம் செட் ஆகி முதல்ல வந்து ஒரு மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி, அதன் பிறகு அந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியில யார் போட்டியிடுறாங்க, இது எல்லாம் சேர்ந்து மக்கள் கடைசியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேர்தலுக்கு ஒரு ஒரு வாரத்திலிருந்து மூணு நாளைக்கு முன்னாடி தான் இறுதியாக மக்கள் தங்களுடைய வாக்குகளை யாருக்கு செலுத்த போறோம்னு முடிவு பண்றாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு இன்னும் நீண்ட நெடிய நாட்கள் இருக்குது. ஸோ போக போக பார்க்கலாம் எப்படி சூழ்நிலைகள் மாறும், என்ன மாதிரியான காய் நகர்த்துகள் ஏற்படும், BJP இதற்கு கவுண்டர் கொடுக்க என்ன விஷயங்கள் செய்யும், என்ன வேணா செய்வாங்க. பாஜகவால் என்ன வேணா செய்ய முடியும். ஒரு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் சரி, எதிர்கட்சியில ஒரு வேட்பாளர் நிற்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவர் பாஜக சேர வாய்ப்பு இருக்கு. கடைசி நேரத்தில் கூட விட்ரா பண்ணுவார், என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா நம்ம கடந்த பத்து வருட பாஜக ஆட்சியில நம்ம எல்லா விஷயங்களையும் பார்க்கத்தான் செய்யறோம். ஓகேங்களா? ஸோ என்ன வேணா நடக்கலாம். எப்படியும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்பதற்காக பாஜக ரொம்ப மும்முரமாகவே செயல்படுவாங்க. அவங்களுடைய அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம ஒருபோதும் குறைச்சு மதிப்பிட முடியாது. ரொம்ப தெளிவாகவே வெற்றி தான் இலக்கு, எப்படியும் அந்த வெற்றியை அடையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முனைப்பாக செயல்படுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜகவினுடைய காய் நகர்த்தல் எப்படி இருக்கு, எதிரில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் எப்படி காய் நகர்த்துறாங்கன்றதை பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற அரசியல் செய்திகளை காண்பதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவளிங்க. நன்றி.